இன்று அநேகருடைய உள்ளத்தில் பொறுமை இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் பொறாமைகள் இருக்கின்றன. பொறாமை ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஏன் வருகிறது என்றால், ஒரு தனக்கு கிடைக்காத ஒன்று பிறருக்கு கிடைக்கும் பொழுது மனிதனுடைய உள்ளத்தில் பொறாமை வருகின்றது. தன்னை விட பிற மனிதன் வளர்ச்சி அடையும் பொழுது மனிதனுக்குள் பொறாமை வருகின்றன. ஆனால் அந்த பொறாமை மனிதனுக்குள் வந்துவிட்டால் அந்த பொறாமையானது அந்த பொறாமைப்படுகின்ற மனிதனையும் பாதிக்கின்றது, அந்த பொ யாருக்கு எதிராக அவர் பொறாமைப்படுகிறாரோ அவரையும் பாதிக்கின்றன. நம்மளுடைய வாழ்க்கையில் பொறாமை என்பது நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாது. ஏனென்றால் பொறாமை என்பது ஒரு எலும்புருக்கி நோயாக இருக்கிறது. அது உள்ளே இருந்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அது என்னுடைய உள்ளத்தையும் சரீரத்தையும் அரிக்க ஆரம்பித்து விடுகின்றன. அப்போ என்னுடைய வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாக மாறி போக ஆரம்பித்து விடுகின்றன. இந்த பொறாமை என் உள்ளத்தை விட்டு நீங்க வேண்டும். என் உள்ளத்தில் ஏற்படுகின்ற பொறாமையை யார் பார்க்கிறார்களோ இல்லையோ கர்த்தர் காண்கிறார் என்ற உணர்வு வர வேண்டும். அப்படி இருந்து நான் பொறாமையை அகற்றும் பொழுது நானும் வளர்ச்சி அடைவேன், என்னுடைய பிற ஜனங்களும் வளர்ச்சி அடைவதற்கு நான் ஆசீர்வாதமான பாத்திரமாக இருப்பேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.